இந்த காணொளியில நாம 19 3ன் கீழ் 18 அப்புறம் 18 2ன் கீழ் 3 கூட்ட போறோம். அதுக்கு நாம முதல்ல என்ன செய்யணும் தெரியுமா? கலப்பு எண்கள்ல இருந்து முழு எண்கள் அப்புறம் பின்னங்களை பிரிக்கணும். இப்ப முதல்ல கலப்பு எண்கள்னு பார்த்தோம்னா அதுல 19 அப்புறம் 3ன் கீழ் 18. இத 19 கூட்டல் 3ன் கீழ் 18ன்னு போடுவோம். அதேதான் ரெண்டாவதுக்கும், அதாவது 18 மற்றும் 2ன் கீழ் 3 அப்படிங்கிறத 18 கூட்டல் 2ன் கீழ் 3ன்னு எழுதுவோம். இப்போ நாம முன்னாடி சொன்ன மாதிரி முழு எண்களை மட்டும் கூட்டணும். அப்படின்னா இதுல முழு எண்கள் என்னன்னு சொல்லுங்க. சரியா சொன்னீங்க, 19 அப்புறம் 18. அப்படின்னா 19 கூட்டல் 18. அதுக்கு அப்புறமா பின்னங்களை கூட்டணும். கூட்டல் 3ன் கீழ் 18 கூட்டல் 2ன் கீழ் 3. 19ஐயும் 18ஐயும் கூட்டுறது ரொம்பவே சுலபம். இதை நாம நேரடியாவே செய்ய முடியும். 19 கூட்டல் 19 அப்படிங்கிறது 38. நமக்கு 18 தானே இருக்குது. அதனால 38ல இருந்து 1 கழிச்சிடணும். அப்படி பண்ணா நம்மளோட விட 37. அடுத்ததா நாம பின்னங்களை கூட்டணும். அதாவது 3ன் கீழ் 18 கூட்டல் 2ன் கீழ் 3. பொதுவாவே நாம பின்னங்களை கூட்டும்போது அதோட பகுதி ஒன்னா இருக்கணும். இது நமக்கு ஏற்கனவே தெரியும். ஆனா இங்க அப்படி இல்ல பாருங்க, பகுதி ரெண்டுமே வேற வேறையா இருக்குது. அதனால நாம இந்த 18க்கும் இந்த 3க்கும் மீச்சிறு பொது மடங்கை எடுக்கணும். ஆமா, இந்த ரெண்டுக்கும் மீச்சிறு பொது மடங்கு என்ன? 18 தானே. அதனால 2ன் கீழ் 3ல பகுதி 18 வர்ற மாதிரி இங்க கொண்டு வரணும். அப்படின்னா இந்த 3 6ஆல பெருக்கும்போது நமக்கு 18 கிடைக்குது. இந்த பகுதியை 6ஆல பெருக்குனா தொகுதியையும் நாம 6ஆல பெருக்கணும். அப்ப நமக்கு கிடைக்கிறது 12ன் கீழ் 18. இப்ப நாம 2ன் கீழ் 3க்கு பதிலா 12ன் கீழ் 18ன்னு எழுதலாம். இப்ப நமக்கு இந்த ரெண்டு பின்னங்களையும் கூட்டுறதுக்கு எந்த தடையுமே கிடையாது. அப்படின்னா இந்த 37 கூட்டல் ஏதோ ஒரு எண் அதுக்கு கீழே 18. இந்த 3 கூட்டல் 12 சமம் 15. அப்படின்னா இது 15ன் கீழ் 18. அடடா, இதுவுமே கலப்பு எண் மாதிரியே தெரியுதே. அப்ப நமக்கு கிடைச்சது 37 மற்றும் 15ன் கீழ் 18.
இது சரியான விடைதான். ஆனா இதையும் நம்மால எளிமைப்படுத்த முடியுமான்னு பார்க்கணும். இந்த 15 கீழ் 18ங்கிறது கொஞ்சம் பெரிய பின்னமா தெரியுது இல்லையா? எதுவும் கவலைப்பட வேண்டாம். இதை எளிமையாக்க பகுதி அப்புறம் தொகுதி இது ரெண்டையும் நாம 3ஆல வகுக்கலாமே. நீங்களே இதை யோசிச்சு பாருங்க. 15 அப்புறம் 18 இது ரெண்டுமே எதால வகுப்படும்? நான் சொன்னது நிச்சயமா சரியா வரும் இல்லையா? அப்போ நமக்கு கிடைக்கிறது இந்த 37 அப்படியே இருக்கும். 3 பெருக்கல் 5ங்கிறது 15. அப்போ இங்க 5 போடணும். 3 பெருக்கல் 6ங்கிறது 18. அப்போ இங்க 6 போடணும். அப்படின்னா நம்மளோட விட 37 மற்றும் 5 கீழ் 6. அவ்வளவுதான், கணக்கு முடிஞ்சு போச்சு.